அனைவருக்கும் SHIVANSHAKTHI JOTHIDAM சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான ஜோதிட பதிவில் கன்னி ராசிக்காரர்களுக்கான பங்குனி மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது மீன ராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலந்தாங்க பங்குனி மாதம். அதிலும் குறிப்பாக இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா மீன ராசியில சனியுடன் சேர்ந்து சஞ்சரிக்க போகிறாரு சூரிய பகவான். இதனால சில ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. பண இழப்பு, செலவு அதிகரிக்கிறது அப்படின்னு சிக்கலான சூழ்நிலைகளையும் சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் மார்ச் பதினான்காம் தேதி முதல் மீன ராசியில பெயர்ச்சியாகி அடுத்த ஒரு மாத காலம் சஞ்சரிக்க போகிறார். அது மட்டும் இல்லாம மீன ராசியில பார்த்தீங்கன்னா சூரியன், ராகு, சுக்கிரன், புதன் கிரகங்களோடு மார்ச் இருபத்தி ஒன்பதுல சந்திரன் சனி பெயர்ச்சியால ஆறு கிரகங்களினுடைய சேர்க்கையும் நடக்க போகுதுங்க. முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீன ராசியில சூரியன் மற்றும் சனி பகவானினுடைய சேர்க்கை நடக்க இருக்க நிலை நிலையில இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது வந்து கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது. அதிலும் பார்த்தீங்கன்னா இந்த கிரக அமைப்பு வந்து ஓரளவுக்கு வந்து சாதகமற்ற நிலையில இருக்கிறதுனால கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் வந்து சில விஷயங்கள்ல, அதாவது குடும்ப உறவுல விரிசல், வேலை தொழிலில் தொய்வு அப்படின்னு ஏற்படவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஜோதிடத்தில் பார்த்தோம் அப்படின்னா சில கிரகங்கள் வந்து சுப கிரகங்களாகவும் சில அசுப கிரகங்களாகவும் குறிப்பிடப்படுது. அதில் முக்கியமானது அப்படின்னு சொன்னால் சனி மற்றும் ராகு அப்படின்னு சொல்லலாம். இந்த இரண்டு கிரகங்களுமே சனி பெயர்ச்சியின் போது மீன ராசியில சேர்ந்து சஞ்சரிக்க போகிறாங்க. அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மே பதினெட்டாம் தேதி வரைக்கும் இந்த இரு கிரகங்களினுடைய சேர்க்கை மீன ராசியில நடக்க போகிறது. இதனால சிலர் சில ராசிக்காரர்களுக்கு குடும்ப வாழ்க்கையிலையும் சரி தொழில் வாழ்க்கையிலையும் சரி பிரச்சனைகளை சந்திக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. அந்த வகையில இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த கிரகங்கள், அதாவது சனி மற்றும் ராகுவினுடைய சேர்க்கை மற்றும் ஆறு கிரகங்களினுடைய சேர்க்கை, அது மட்டும் இல்லாமல் சூரியன் மற்றும் சனி பகவானினுடைய சேர்க்கை, இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி அன்பர்களே, இந்த பங்குனி மாதத்தில் சூரியன் மற்றும் சனி பகவானினுடைய சேர்க்கையானது வாழ்க்கை துணை தொழில் கூட்டாளியை குறிப்பிடக்கூடிய ஏழாவது வீட்டில் சஞ்சரிக்க போகுது. இதனால் இந்த காலகட்டத்தில் பணியிடத்தில் சக ஊழியர்களால் பிரச்சனைகள் உருவாகலாம். உங்களினுடைய வேலை தொழில் தொடர்பாக நிறைய போராட்டங்கள் இருக்க செய்யும். திருமணமானவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில துணையுடன் சில பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம்.
துணையுடன் கருத்து வேறுபாடுகளும் உருவாகும். இந்த காலகட்டத்தில் அதிலும் பார்த்தீங்கன்னா செலவு, நிதி இழப்பு சந்திக்கவும் நேரிடும். உங்களுடைய உடல் நலனில் சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய போராட்டங்களையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து கன்னி ராசிக்கு வந்து ஏழாவது வீடான சம சப்தமஸ்தானத்தில் சனி மற்றும் ராகுவினுடைய சேர்க்கையும் நடக்க போகுது. இந்த கிரகங்களினுடைய சேர்க்கை காலத்தில் உங்களுடைய உடல் நலனில் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. வாழ்க்கை துணை, தொழில் கூட்டாளி ஸ்தானத்தில் இந்த சேர்க்கை நடக்கிறதுனால திருமண வாழ்க்கையிலையும் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கலாம். நீங்க செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகளை அனுசரித்து போங்க. உங்களுடைய கணக்குகளை வெளிப்படையாக வைக்க வேண்டாம். துணையுடன் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை பேசி தீர்த்து கொள்வது நல்லது. வணிக கூட்டாளிகளால் ஏமாற்றப்பட வாய்ப்புகளும் இருக்கிறது. உணவு பழக்க வழக்கத்தில் சற்று கவனமாகவே இருப்பது அவசியமான ஒன்று. அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் அவ்வப்போது மனக்கசப்பும் அதிகரிக்கலாம். வேலையில் நிறைய சிக்கல்களை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த காலத்தில் எதிரிகளை கவனமாக கையாள பாருங்க. உங்களுடைய புதிய நட்பு தீங்கு விளைவிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. கோபத்தை கட்டுப்படுத்தி நிதானமாக செயல்பட பாருங்க. அரசியல் தொடர்புடையவங்க பேச்சில் மிக கவனமாக இருக்கணும். ராகுவினுடைய அமைப்பால மனக்குழப்பம் சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். அதே போல இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா வேலை மற்றும் வியாபாரம் தொடர்பாக இழப்புகளை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. எதிரிகள் விஷயத்துல கவனமாகவும் இருங்க. அதே மாதிரி தேவையற்ற எதிர்மறை எண்ணங்கள் மனதிலையும் தோன்றலாம். குடும்பம் மற்றும் பணியிடத்துல உறவுகளை பராமரிக்கிறதுல கவனம் அவசியம். குடும்ப உறவுகளை சற்று அனுசரித்து செல்ல பாருங்க. சிலருக்கு உடல்நல பிரச்சனைகள், வேலையை முடிக்கிறதுல தொந்தரவு ஏற்படத்தான் செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. பலருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல கடன் வாங்க வேண்டிய சூழலும் உருவாகலாம். இந்த காலத்துல உங்களுடைய உணவு மற்றும் உடல் ஆரோக்கியத்திலையும் அதீத கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா வணிகம் தொடர்பான விஷயத்துல மன அழுத்தமான சூழல் உருவாகலாம். கோபத்தை கட்டுப்படுத்தி உங்களுடைய மனதை அமைதியாகவும் நிதானமாகவும் வைத்து கொள்ளுங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய நற்பெயர் பாதிக்கப்படலாம். பணியிடத்துல சக ஊழியர்களை அனுசரித்து போங்க. வேலை தொடர்பாக மன அழுத்தமான சூழல் இருக்கத்தான் செய்யும். உங்களுடைய வேலையில திட்டமிடலும் கவனமும் தேவை. சிலருக்கு தோல் ஒவ்வாமை, மூட்டு தொடர்பான பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து தொந்தரவையும் ஏற்படுத்தலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து எல்லாவற்றிலையுமே தடை தாமதங்கள் ஏற்பட தான் செய்யும். பொருளாதாரத்தில் வந்து பற்றாக்குறை வந்து இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வந்து புதிய முயற்சிகளில் போராட்டமும் ஏற்படலாம். கடுமையாக முயற்சித்தாலும் சில காரியங்கள் கடைசி நேரத்தில் கை நழுவி செல்லும். எதையுமே திட்டமிட்டு செய்ய முடியலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வும் வரும். திடீர் திடீரென மாற்றங்கள் வருகின்றதே அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலைப்படவும் செய்வீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தொழில் வளர்ச்சியில் இடையூறு வந்து அவ்வப்போது ஏற்படலாம். எதிரிகளினுடைய பலம் அதிகரிக்க செய்யும். உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு பணி நீக்கம் செய்யப்படக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகள் வரலாம். கவனமாக செயல்பட பாருங்க. மேலதிகாரிகள் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரத்தை வழங்க மாட்டாங்க. உடல் நிலையிலையும் சிறு சிறு தொல்லைகள் வந்து கொண்டேதான் இருக்கும். உற்சாகமும் குறைய ஆரம்பிக்கலாம். நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்ய முடியாத சூழல் பலருக்கும் உருவாகலாம். அதே மாதிரி தடைப்பட்ட காரியம் தானாக நடைபெற நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கும். மேலும் கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா போன்றவற்றில் நீங்கள் இந்த நேரத்தில் கவனத்தை செலுத்துவீங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களுக்கு வேண்டிய சலுகைகளை கொடுப்பதற்கு அயராது உழைக்க வேண்டியதாகவும் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டியதாகவும் இருக்கலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் ஊதிய உயர்வுடன் கூடிய இடமாற்றம் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. ஆகார கட்டுப்பாட்டின் மூலமாக ஆரோக்கியம் சீராகும். வாங்கிய கடனை கொடுத்து மகிழ வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி புதிய உத்தியோகத்திற்கு முயற்சித்தவர்களுக்கு அந்த விஷயங்கள் கைகூட வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து தன வர தன வரவுல இருந்து வந்த தடைகள் வந்து விலகவும் ஆரம்பிச்சிடும். பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையில் வந்து பிரச்சனைகள் உருவாகலாம் அப்படின்னு சொல் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை பலருக்கும் உருவாகலாம். அதே போல் பணப்பற்றாக்குறையின் காரணமாக விலை உயர்ந்த பொருட்களை விற்கவும் நேரிடும். வீடு மாற்றம், இடமாற்றம் ஏற்படுவதற்கான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமையவும் வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி கெட்டவன் கெட்டில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப நல்ல காரியங்கள் பலவும் நடைபெறும் அப்படிங்கிறது இந்த காலத்தில் ஒரு சிறப்புக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக இடம் பூமியால் ஏற்பட்ட பிரச்சனைகள் வந்து அகலுங்க. இல்லத்தில் ஒற்றுமை நிலவும் வாய்ப்புகள் இருக்குது. பஞ்சாயத்துக்கள் சாதகமாகவே இருக்கும். உடன்பிறப்புகள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்வாங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் கணிசமான தொகை கைகளில் புரள ஆரம்பிச்சிடும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு புதிய திருப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு கேட்ட இடத்துல தொகை கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளினுடைய ஆதரவு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. கலைஞர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். மாணவ மாணவிகளுக்கு தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் கிடைக்க பெறுவீங்க.
அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களில் வந்து முன் ஏற்பாடோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். உங்களுடைய பேச்சில் அவ்வப்போது ஆணவம் தலை தூக்கவும் நேரிடலாம் அப்படிங்கிறதுனால கவனத்துடன் அதை தவிர்த்து கொள்ளுங்க. உங்களின் பேச்சாற்றல் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை உயரும். உங்களின் எண்ணங்களை அடுத்தவர்கள் நல்ல முறையில் புரிந்தும் கொள்வாங்க. புதிய பொறுப்புகள் தாமாகவே தேடியும் வரும். தொழில் செய்கிறவங்க பொறுமையுடன் செயல்பட்டு வாடிக்கையாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாகவே தொடரும். அதே சமயம் கூட்டாளிகளிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படாம பார்த்து கொள்ள பாருங்க. புதிய முதலீடுகளில் நன்றாக சிந்தித்த பிறகே ஈடுபடுங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு மேலதிகாரிகளினுடைய ஆதரவு கிடைக்கப்பெறும். சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பும் நல்ல முறையில் இருக்கும். இதனால மனதில் புத்துணர்ச்சி அதிகரிக்கலாம். உங்களுடைய தோற்றத்தில் பொலிவும் உண்டாகலாம். அதே சமயம் பயணங்களால் ஒரு சிலருக்கு நன்மைகளும் உருவாக வாய்ப்புகள் இருக்குங்க. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து பாராட்டு புகழ் கிடைக்கிறதுல சற்று தாமதம் ஒரு சிலருக்கு உருவாக வாய்ப்புகள் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். உற்றார் உறவினர்கள் உங்களை அணுகி பயன்பெறுவாங்க. சேமிப்பில் நல்ல கவனம் செலுத்துவீங்க. ஆலயங்களுக்கு சென்று ஆன்மீக பலம் பெறுவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நினைவாற்றல் பெருகும். இதனால் தேர்வில் நல்ல மதிப்பெண்களை பெறுவீங்க. உபரி நேரங்களில் மனதிற்கு பிடித்த கேளிக்கைகள்லையும் விளையாட்டுகள்லையும் ஈடுபட்டு மகிழ்ச்சி கடலில் திளைப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை தக்க ப தக்க வைத்து கொண்டு அதை சரியாக பயன்படுத்தி பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டியதும் அவசியம். இந்த காலத்தில் உங்களுக்குரிய பரிகாரம் தினமும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு துளசி கொடுத்து வணங்கி வர குடும்ப பிரச்சனைகள் தீரும், பொருளாதார சிக்கல்கள் அகலும்.